இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பத்திரிகையாளரும் நடிகருமான show, KB is so tall என்றார். அதாவது திரைப்படங்களையும் நாடகங்களையும் இயக்குவதில், மற்றவர்களை பாராட்டும் பண்பில், ஒருவரிடம் ஒளிந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதில், நடிகர்களை பட்டை தீட்டுவதில், கதாபாத்திரங்களை உருவாக்குவதில், நேர மேலாண்மையில் கேபிக்கு நிகர் கேபி தான். 1930ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதி அன்றைய தஞ்சை மாவட்டம் நல்லமாங்குடியில் பிறந்தார் k balachander. சிறுவயதில் தியாகராஜ பாகவதரால் ஈர்க்கப்பட்ட பாலச்சந்தருக்கு அப்போது நடிப்பிலும் நாடகங்களை இயக்குவதிலும் ஆர்வம் இருந்தது. முத்துப்பேட்டையில் ஆசிரியராக தமது பணியை தொடங்கிய கேபி 1950ஆம் ஆண்டு அக்கவுண்டன்ட் ஜெனரல் அலுவலகத்தில் வேலை பார்ப்பதற்காக சென்னைக்கு வந்தார். அந்த சமயத்தில் ஒய்ஜி பார்த்தசாரதியின் யுனைடெட் அமச்சூர் ஆர்டிஸ்ட் நாடக குழுவில் இணையும் வாய்ப்பு கிடைத்தது. அலுவலகத்தில் ஒரு முறை புஷ்பலதா என்ற நாடகத்தை நடத்தினார் பாலச்சந்தர். அதன் பிரதான பாத்திரமான புஷ்பலதாவை பற்றி பிற கதாபாத்திரங்கள் பேசிக்கொண்டே இருக்கும். ஆனால் கடைசி வரை புஷ்பலதா வரவே மாட்டார். இப்படி அந்த காலத்திலேயே மேடையில் புதுமைகளை புகுத்தியவர் பாலச்சந்தர். சொந்தமாக கம்பெனி தொடங்கிய கேபி மேஜர் சந்திரகாந்த் என்ற நாடகத்தை ஆங்கிலத்தில் அரங்கேற்றம் செய்தார். பின்னர் அந்த நாடகம் தமிழிலும் மேடை ஏறியது. அதில் நடித்த சுந்தர்ராஜன் தான் பின்னாட்களில் மேஜர் சுந்தர்ராஜனாகி நூற்றுக்கணக்கான படங்களில் நடித்தார். 1960களில் ஆர்.எம். வீரப்பன் மூலம் எம்ஜிஆரின் அறிமுகம் பாலச்சந்தருக்கு கிடைத்தது. தமது தெய்வத்தாய் படத்திற்கு வசனம் எழுதும் பொறுப்பை கேபியிடம் ஒப்படைத்தார் எம்ஜிஆர். அந்த படத்தின் இயக்குநரான மாதவன் தமது மற்றொரு படைப்பான நீல வானத்திற்கும் கதை வசனம் எழுத வேண்டும் என பாலச்சந்தரை கேட்டுக்கொண்டார். 1965ஆம் ஆண்டு வெளியான நீலவானம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. எனினும் இந்த படத்தில் இடம்பெற்ற இவர்தான் உங்க கணவரா, போட்டோல நல்லா இருந்தாரே என்பது போன்ற நகைச்சுவை வசனங்களும், 6ல சாகலாம் அறியாத வயசு, 100ல சாகலாம் அனுபவிச்ச வயசு, ஆனா 16ல சாகக்கூடாது அது ரொம்ப கொடுமை என்பது உள்ளிட்ட சென்டிமெண்ட் வசனங்களும் பார்வையாளர்களை கவர்ந்தன. திரைத்துறையில் கால் பதித்த போதும் நாடக மேடையில் தொடர்ந்து கலக்கி வந்தார் பாலச்சந்தர். அவர் நடத்திய சர்வர் சுந்தரம், நீர்க்குமிழி, நாணல், மெழுகுவர்த்தி, எதிர்நீச்சல், நவக்கிரகம் போன்ற நாடகங்களை பார்க்க பிளாக்கில் டிக்கெட் வாங்கி கொண்டு வந்தார்கள் ரசிகர்கள். சர்வர் சுந்தரம் நாடகத்தை பார்த்த ஏவிஎம் அதன் உரிமையை வாங்கி படமாக்கினார். பாலச்சந்தர் கதை வசனத்தில் வெளியான சர்வர் சுந்தரம் வெற்றி படமாக அமைந்தது. குறிப்பாக நாகேஷின் நடிப்பும் பாலச்சந்தரின் எழுத்தும் பெரிதும் பேசப்பட்டன. கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் உருவான சர்வர் சுந்தரம் படத்திற்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்தனர். அதில் இடம்பெற்ற அவளுக்கென்ன அழகிய முகம், போக போக தெரியும் போன்ற பாடல்கள் நல்ல வரவேற்பை பெற்றன. 1965ஆம் ஆண்டு நீர்க்குமிழி திரைப்படம் மூலம் இயக்குநராக அறிமுகமானார் பாலச்சந்தர். நாகேஷுக்கு குணச்சித்திர கதாபாத்திரத்தை வழங்கி அதிலும் அவரால் சிறப்பாக நடிக்க முடியும் என்பதை அனைவருக்கும் உணர்த்தினார் கேபி. முதல் படத்தின் தலைப்பே நீர்க்குமிழி என்று நெகட்டிவாக இருக்கிறதே என சிலர் கூறிய போதும் பாலச்சந்தர் அதை பற்றி கவலைப்படவில்லை. அப்படத்தில் இடம்பெற்ற ஆடி அடங்கும் வாழ்க்கையடா பாடல் அற்புதமான தத்துவ பாடல். நீர்க்குமிழி வெளியான 2 மாதத்தில் ரிலீஸ் ஆனது பாலச்சந்தரின் இரண்டாவது படமான நாணல். இதே பெயரில் மேடையில் வித்தியாசமான முறையில் அரங்கேற்றப்பட்ட நாடகம் அது. அதாவது கதையின் சூழலுக்கு ஏற்ப மேடையில் செட் போட்டிருப்பார்கள். உதாரணமாக ஒரு வீட்டில் காட்சி நடக்கிறதென்றால் வீடு செட் மேடையில் போடப்பட்டிருக்கும். அடுத்த காட்சி கோவிலில் என்றால் அதற்கேற்ப செட் மாற்றப்படும். இப்படி எங்கெங்கு காட்சி நடக்கிறதோ அந்த செட்டை மட்டும்தான் பார்வையாளர்கள் பார்ப்பார்கள். இன்னும் தெளிவாக சொல்வதென்றால் ஒரு நேரத்தில் ஒரு செட்டு தான் ஆடியன்ஸுக்கு காண்பிக்கப்படும். இந்த நடைமுறையை நாணல் நாடகத்தில் மாற்றி அமைத்தார் பாலச்சந்தர். கதைப்படி ஒரே நேரத்தில் 2 சம்பவங்கள் நிகழும். ஒன்று வீட்டிலும் மற்றொன்று காவல் நிலையத்திலும். பொதுவாக இதுபோன்ற சீன்களை ஒன்றன் பின் ஒன்றாகத்தான் மேடையில் காட்டுவார்கள். ஆனால் அதை மாற்றி மேடையின் இரு புறமும் செட் போட்டு ஒரே நேரத்தில் 2 காட்சிகளை நிகழ்த்தி காட்டினார் கேபி. இந்த அணுகுமுறை பார்வையாளர்களுக்கு புதுவித அனுபவத்தை கொடுத்தது. நாணல் நாடகம் திரைப்படமாக மாறிய போது அதற்கு தகுந்தவாறு கதையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டன. நகைச்சுவையுடன் கலந்த த்ரில்லர் படமாக வெளிவந்து பெரும் வெற்றி பெற்றது நாணல். அதில் வசனமே இல்லாமல் நாகேஷும் அவரது மேலாளரும் ஒருவரிடம் மற்றொருவர் மையை துடைத்துக் கொள்ளும்படி கூறும் காட்சி சிரிப்பலையை ஏற்படுத்தும். 1967ஆம் ஆண்டு வெளிவந்த பாமா விஜயம் வசூலில் சக்கை போடு போட்டது. நடுத்தர குடும்பம் வசித்து வரும் வீட்டிற்கு அருகே பிரபல நடிகை குடிவந்தால் எப்படி இருக்கும்? இந்த கேள்விக்கான பதிலை சிரித்து மகிழும்படி கூறியிருப்பார் பாலச்சந்தர். பாமா விஜயத்தை தொடர்ந்து பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த மற்றொரு நகைச்சுவை திரைப்படம் அனுபவி ராஜா அனுபவி. அதில் நாகேஷ் இரட்டை வேடத்தில் நடித்தார். கதை நாயகன் பாத்திரத்தில் முத்துராமனும் முக்கிய வேடத்தில் மனோரமா மற்றும் ராஜஸ்ரீயும் நடித்தார்கள். மேடையில் மாபெரும் வெற்றி பெற்ற தமது எதிர்நீச்சல் நாடகத்தை அதே பெயரில் படமாக்கினார் பாலச்சந்தர். அதன் நாயகன் நாகேஷ், அவருக்கு ஜோடி ஜெயந்தி. இவர்கள் தவிர Sowcar Janaki, Muthuraman, major Sundararajan, S N. Lakshmi என பலர் சிறப்பாக நடித்திருந்தனர். ஆதரவற்ற இளைஞனான மாது ஒரு குடியிருப்பில் மாடிப்படிக்கு கீழே தங்கியிருப்பார். அங்கிருப்பவர்கள் சொல்லும் வேலைகளை செய்துவிட்டு கொடுத்ததை உண்டு உயிர் வாழ்வார். எடுபடி வேலை, கல்லூரி படிப்பு என பம்பரமாக சுழலும் மாடிப்படி மாது என்ற கதாபாத்திரத்தில் நாகேஷை தவிர வேறு யாராலும் இவ்வளவு சிறப்பாக நடித்திருக்க முடியாது. எதிர்நீச்சல் திரைப்படத்தில் சவுகார் ஜானகி நடித்த பட்டுமாமி கேரக்டரை அவ்வளவு எளிதாக மறக்க முடியாது. சதா சினிமாவை பற்றி பேசுவதும் எதற்கெடுத்தாலும் திரைப்பட கதாபாத்திரங்களை உதாரணம் காட்டுவதும் என தூள் கிளப்பியிருப்பார் சவுகார் ஜானகி.
சவுகார் ஜானகி ஸ்ரீகாந்த் இணை நடித்த அடுத்தாத்து அம்புஜத்த பார்த்தேளா பாடல் கணவன் மனைவி இடையிலான உரையாடல் வடிவில் சிறப்பாக அமைந்தது. வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடும் மாதுவுக்கு ஒத்தாசையாக இருக்கும் நாயர் கதாபாத்திரத்தில் நடித்தார் முத்துராமன். சேதி கேட்டோ சேதி கேட்டோ என்று பாடி வீட்டில் இருக்கும் அனைவரையும் அவர் ஏமாற்றுவது அசத்தலாக இருக்கும். நாகேஷ் நகைச்சுவை நாயகன் என்பதால் அவருக்கு ஏற்ற வகையிலும் தமது ஸ்டைலிலும் அழகாக காதல் காட்சிகளை அமைத்திருப்பார் பாலச்சந்தர். அதற்கு உதாரணமாக தாமரை கன்னங்கள் பாட்டையும் அதற்கு முன்பு வரும் காட்சிகளையும் சொல்லலாம். 1969ஆம் ஆண்டு வெளிவந்த இரு கோடுகள் திரைப்படம் சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான தேசிய விருதை பெற்றது. சூழ்நிலை காரணமாக தமது காதல் மனைவி சவுகார் ஜானகியையும் குழந்தையையும் பிரியும் ஜெமினி ஜெயந்தியை இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். அவருடைய வாழ்க்கையில் மீண்டும் சவுகார் ஜானகி வர அதன் பிறகு நடக்கும் நிகழ்வுகளே இரு கோடுகள் படத்தின் கதை. மகிழ்ச்சியோ துன்பமோ அதை ஒரு கோடாக கருதி அதற்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடை போட வேண்டும். அவ்வாறு செய்யும் போது மகிழ்ச்சியாக இருந்தால் அதிகமாகிவிடும், துன்பமாக இருந்தால் சிறியதாகிவிடும் என்ற தத்துவத்தை இரு கோடுகள் மூலம் விளக்கினார் கேபி. ஆரம்பத்தில் பாலச்சந்தர் இயக்கிய படங்கள் பெரும்பாலும் இரண்டு நாயகிகளை கொண்டவையாகவே இருந்தன. அந்த வரிசையில் 1972ஆம் ஆண்டு ஜெமினி கணேசன், ஜெயந்தி, வாணிஸ்ரீ ஆகியோர் நடிப்பில் வெளியான படம் வெள்ளி விழா. வி. குமார் இசையில் எல்.ஆர். ஈஸ்வரி ரகசிய குரலில் பாடிய காதோடுதான் நான் பேசுவேன் பாடல் இதில் இடம்பெற்றது. 1973 பாலச்சந்தர் உருவாக்கிய அரங்கேற்றம் திரைப்படம் இன்று வரை பேசுபொருளாக இருக்கிறது. களத்தூர் கண்ணம்மாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான கமல்ஹாசன் இளைஞரான பிறகு நடித்த முதல் படம் இது. குடும்ப பாரத்தை சுமப்பதற்காக தவிர்க்க முடியாத சூழலில் பாலியல் தொழிலாளியாகும் பெண்ணை பற்றிய கதையே அரங்கேற்றம். அதில் இடம்பெற்ற பல்வேறு காட்சிகளும் வசனங்களும் அக்கால சமூகத்தை கேள்வி கேட்கும் வகையில் அமைந்திருந்தன. உதாரணமாக, ஓர் இடைவெளிக்கு பிறகு நாயகி பிரமிளாவை பார்க்கும் சிவக்குமார் அவர் பாலியல் தொழிலாளி என்று தெரிந்ததும் அதிர்ச்சி அடைவார். அப்போது, ஒரு பெண் எதை காக்க வேண்டுமோ அதை விலை பேசிக் கொண்டிருக்கிறேன் நான் என சிவக்குமாரிடம் பிரமிளா கூறுவார். அதற்கு அவர், லலிதா, விலை பேச உனக்கு வேறு எதுவுமே கிடைக்கலையா என எதிர்கேள்வி கேட்பார். வேறு எதுவும் சுலபமாக விலை போவதில்லையே. இவ்வளவு பெரிய ஹைதராபாத்தில் நீ விலை கொடுத்து வாங்க நினைத்ததும் இதைத்தானே தங்கவேலு என பிரமிளா கூறியதும் அவருக்கு பதில் சொல்ல முடியாமல் கலங்கி நிற்பார் சிவக்குமார். இன்று வரை ஒழுக்கத்தின் அளவுகோல் ஆணுக்கு ஒரு மாதிரியும் பெண்ணுக்கு வேறு மாதிரியுமே இருக்கிறது.
அதை பற்றி அன்றே பேசிய படம் அரங்கேற்றம். 1974ஆம் ஆண்டு பாலச்சந்தர் இயக்கிய அவள் ஒரு தொடர்கதை திரைப்படம் தெலுங்கு, கன்னடம், பெங்காலி மற்றும் ஹிந்தி மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. டப்பிங் செய்யப்பட்டு மலையாளத்திலும் வெளியிடப்பட்டது. இந்த படத்தில் விகட கவியாக நடித்த கமல் அதற்காக தனியே பயிற்சி எடுத்துக்கொண்டார். அவள் ஒரு தொடர்கதை படத்திற்காக MSV இசையில் கவியரசர் கண்ணதாசன் எழுதிய தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்ற தத்துவ பாடல் வாழ்க்கையின் நிதர்சனங்களை சொன்னது. அரங்கேற்றம், அவள் ஒரு தொடர்கதை போன்ற வரிசை படங்களில் அடுத்து வந்தது அபூர்வ ராகங்கள். இன்று சூப்பர் ஸ்டாராக இருக்கும் ரஜினிகாந்தின் முதல் படம். பாடகியான ஸ்ரீவித்யாவை கமல் காதலிக்க அவரது அப்பா மேஜர் சுந்தரராஜனை காதலிப்பார் ஸ்ரீவித்யாவின் மகள் ஜெயசுதா. இவர்களுக்கு நடுவில் ஸ்ரீவித்யாவின் முன்னாள் கணவர் ரஜினி வந்தால் என்னவாகும்? இப்படி ஒரு கதையை இன்று கூட யாரேனும் படமாக எடுப்பார்களா என்று தெரியவில்லை. ஆனால் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கதையை தனக்கே உரிய பாணியில் படமாக்கினார் பாலச்சந்தர். அபூர்வ ராகம் என்ற தலைப்புக்கு ஏற்ப அதுவரை இல்லாத புதிய ராகத்தில் அதிசய ராகம், அபூர்வ ராகம் என்ற பாடலை உருவாக்கினார் MSV. பொதுவாக கேபியின் படங்களில் கதையை நகர்த்தும் வகையிலேயே பாடல்கள் இடம்பெறும். அப்படி அபூர்வ ராகங்களில் கிளைமாக்ஸுக்கு முன்பு படத்தின் கதாபாத்திரங்கள் முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய தருணத்தில் இடம்பெற்ற பாடல் கேள்வியின் நாயகனே. அதில் இல்லாத மேடை ஒன்றில் எழுதாத நாடகத்தில் எல்லோரும் நடிக்கின்றோம், நாமே எல்லோரும் பார்க்கின்றோம் என்று வாழ்க்கையின் நிஜங்களை உள்ளங்கை நெல்லிக்கனியாக காட்டியிருப்பார் கவியரசர் கண்ணதாசன். சிவாஜிராவ் என்ற நபருக்கு ஒரு பௌர்ணமி நாளில் ரஜினிகாந்த் என்று பெயர் வைத்து நடிகராக்கியதோடு அவர் கதவை திறந்து கொண்டு தமிழ் சினிமாவுக்குள் வருவது போல ஃபர்ஸ்ட் ஷாட் வைத்தார் கேபி. இப்படி சூப்பர் ஸ்டார் உட்பட பல ஸ்டார்களை உருவாக்கியவர் பாலச்சந்தர். அபூர்வ ராகங்களுக்கு பிறகு அவர்கள் மூன்று முடிச்சி போன்ற படைப்புகளை கொடுத்தார் பாலச்சந்தர். அவரது இயக்கத்தில் 1978ஆம் ஆண்டு மரோ சரித்திரா மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழ் இளைஞனுக்கும் தெலுங்கு பெண்ணுக்கும் ஏற்படும் காதலும் அதன் விளைவுகளுமே படம். தெலுங்கில் எடுக்கப்பட்ட மரோ சரித்திரா மொழிமாற்றம் செய்யப்படாமலேயே தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவில் வெளியிடப்பட்டது. சென்னை சஃபயர் திரையரங்கில் 596 நாட்கள் ஓடி சாதனை படைத்த மரோ சரித்திரா கர்நாடகாவிலும் 300 நாட்களுக்கு மேல் ஓடியது. 1981ஆம் ஆண்டு மரோ சரித்திராவை ஏக் துஜே கேலியே என்ற பெயரில் ஹிந்தியில் ரீமேக் செய்தார் கேபி. அங்கும் கமல்தான் ஹீரோ. நாயகி பாத்திரத்தை ரதி அக்னிஹோத்ரி ஏற்றார். ஏக் துஜே கேலியேவில் தேரே மேரே பீச் மைன் பாடலை பாடியதற்காக தேசிய விருது பெற்றார் SP Balasubramaniam. வேலையில்லா திண்டாட்டத்தை மையப்படுத்தி பாலச்சந்தர் உருவாக்கிய படம் வறுமையின் நிறம் சிகப்பு. அப்போது மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கத்தை நேரடியாக விமர்சித்திருப்பார். அதுவரை வில்லனாகவும் சீரியஸ் கதாபாத்திரங்களில் மட்டுமே பெரும்பாலும் நடித்து வந்த ரஜினியை தில்லுமுல்லு என்ற முழுநீள நகைச்சுவை படத்தில் நடிக்க வைத்தார் கேபி. அந்த கேரக்டருக்கு ரஜினி சரியாக இருப்பாரா என்ற சந்தேகம் மற்றவர்களுக்கு மட்டும் வரவில்லை, ரஜினிக்கே வந்தது. அதோடு மீசையை எடுக்கவும் அவர் தயாராக இல்லை. எனினும் தமது குருநாதர் பாலச்சந்தர் மீது இருந்த நம்பிக்கையால் அவர் சொன்னதை அப்படியே செய்தார். அதன் மூலம் ரஜினிக்குள் இருந்த காமெடியன் வெளியே வந்தார். குடிநீர் பிரச்சனையை தண்ணீர் தண்ணீர் அளவுக்கு தமிழ் சினிமாவில் எந்த படமும் பேசியிருக்குமா என தெரியவில்லை. கோமல் சுவாமிநாதனின் நாடகத்தை காலத்தால் அழியாத சிறந்த படைப்பாக மாற்றினார் பாலச்சந்தர். வறண்ட பூமியில் ஒருவாய் தண்ணீருக்கே வழியின்றி வானம் பார்த்து வாழும் மக்களை பற்றி உணர்வு பூர்வமாக சொன்ன படம் தண்ணீர் தண்ணீர். சிந்து பைரவி பாலச்சந்தரும் இளையராஜாவும் இணைந்த முதல் படம். அதுவரை MSV, Narasimhan ஆகியோரோடு சேர்ந்து பயணித்த கேபி முழுக்க முழுக்க இசை பின்னணியை கொண்ட கதையுடன் இளையராஜாவிடம் வந்தார். அவரும் மூத்த இயக்குநருக்கு சிறந்த இசையை வழங்கி அதன் பலனாக தேசிய விருதை பெற்றுக்கொண்டார். சிந்து பைரவியின் இரண்டாம் பாகத்தை சஹானா என்ற பெயரில் 2003ஆம் ஆண்டு தொலைக்காட்சி தொடராக எடுத்தார் பாலச்சந்தர். புன்னகை மன்னன், மனதில் உறுதி வேண்டும், புது புது அர்த்தங்கள், ஜாதிமல்லி, டூயட் போன்ற திரைப்படங்கள், ரயில் சிநேகம், பிரேமி உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்கள் என பேசுவதற்கும் சிலாகிப்பதற்கும் பாலச்சந்தரின் பல்வேறு படைப்புகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை விட மிக முக்கியமாக பேசப்பட வேண்டியது தமிழ் சினிமாவில் பாலச்சந்தர் ஏற்படுத்திய மாற்றத்தை. கதையிலும் இயக்கத்திலும் பல்வேறு புதுமைகளை புகுத்திய பாலச்சந்தர் 1990களின் தொடக்கத்தில் அனைவரும் செய்ய தயங்கிய ஒரு செயலை துணிச்சலுடன் செய்தார். அது இளையராஜா இல்லாமல் படம் எடுப்பது. அன்றைக்கு இளையராஜா பெயர் இல்லை என்றால் விநியோகஸ்தர்கள் படத்தை வாங்குவது சிரமம். யார் நடிக்கிறார்கள் என்பதெல்லாம் முக்கியமல்ல, இசை இளையராஜா என்பது மட்டும் போதும், படம் விற்றுவிடும். அதனால் 1980களில் மூத்த இயக்குநர்கள், புதிய இயக்குநர்கள் என அனைவரும் இளையராஜாவிடம் வந்துவிட்ட நிலையில் இறுதியாக வந்தார் பாலச்சந்தர். ஆனால் இளையராஜாவை விட்டு முதலில் பிரிந்து போன மூத்த இயக்குனர் அவர்தான். தமது சொந்த நிறுவனமான கவிதாலயா மூலம் அண்ணாமலை, ரோஜா, வானமே எல்லை ஆகிய படங்களை தயாரிக்கப் போவதாக அறிவித்தார் பாலச்சந்தர். 3 படங்களிலும் இளையராஜா இல்லை. அண்ணாமலை படத்திற்கு தேவாவும், ரோஜாவுக்கு AR ரகுமானும், வானமே எல்லைக்கு மரகதமணியும் இசையமைப்பார்கள் என அறிவிக்கப்பட்டது. அதனால் kollywood சற்று அதிர்ச்சியோடு கேபியை திரும்பி பார்த்தது. மற்றவர்கள் பேசுவதை பற்றி கவலைப்படாமல் இளையராஜா இல்லாமல் 3 படங்களையும் ஹிட்டாக்கி காண்பித்தார் பாலச்சந்தர். இதில் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் உருவான அண்ணாமலை மெகா ஹிட் திரைப்படம். இப்படி கதையோ இயக்கமோ தயாரிப்போ பிறர் செய்ய தயங்கியதை செய்து அதில் வெற்றியும் பெற்றதால் தான் காலம் கடந்தும் நிற்கிறார் இயக்குனர் சிகரம் k balachander.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.